Tamil Three Dots நேயர்களுக்கு வணக்கம். எப்படியும் இடைத்தேர்தலில் ஆளும் கட்சி தான் ஜெயிக்கும் அப்படின்னு தேர்தலை புறக்கணிச்சாலும் அதிமுகவுக்கு பிரச்சனை. வாக்கு பதிவாகி வாக்கு சதவிகிதம் இவ்வளவு வந்த உடனே அதுவும் மிக அதிகமா பதிவாகி இருக்கு, அதுலயும் அதிமுகவுக்கு பிரச்சனை. தேர்தல் முடிவு வெளியாகி அதிகப்படியான வாக்குகள் அதிமுகவினுடைய வாக்குகள் திமுகவுக்கு போயிருக்கு அப்படின்னு அதுலயும் அதிமுகவுக்கு பிரச்சனை. இதெல்லாம் தாண்டி ஆறு முன்னாள் அமைச்சர்கள் eps அவர்களுடைய இல்லத்துக்கே போய் ஓபிஎஸ்ஐயும் சசிகலாவையும் கட்சிக்குள்ள சேர்க்கணும், அதுக்கு நீங்க ஒத்துக்கணும், அதுக்கு நீங்க ஒத்துக்காம போனீங்க அப்படின்னா உங்களையே மாத்துவோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் அரசியல் நோக்கர்களும் பத்திரிகையாளர்களுமான பார்வையில முன் வச்சாங்க. அந்த கோரிக்கையின் பின் விளைவாக வரக்கூடிய தகவல்கள் இருக்கக்கூடிய உண்மை என்ன, உருட்டு என்ன பார்க்கலாம். அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட அல்லது நீக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களுடைய தற்போதைய நிலை என்ன, அவருடைய தேவை என்ன, இருப்பு என்ன அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா அவர் அதிமுகவில் சேர்த்து கொள்ளப்படுவதற்கான அப்படின்ற ஒரு கோரிக்கை எந்த அளவுக்கு எழுகிறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ அவர் வெளியில போனாரு, பாஜக கூட்டணியில சேர்ந்தாரு. அப்போ பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியே வந்தது. சுயேட்சை சின்னத்துல இருந்தாரு. அதிமுகவுக்கு ஓட்டு வேண்டாம், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ற மாதிரி அவரு வாக்குகளை கேட்டாரு. அங்கேயும் அவர் வெற்றி பெறல. இப்படி இருக்கும் பட்சத்துல அடுத்தடுத்த முயற்சிகள்ல இரட்டை இலை சின்னத்தை தக்க வைப்பது, கட்சியை ஒருங்கிணைப்பது, மாவட்ட செயலாளர்களுடைய ஆதரவு, இப்படி எல்லாத்தையும் பெற்று ஓரளவுக்கு தன்னுடைய எதிர்ப்பாளர்களை புறந்தள்ளிவிட்டு ஒரு கட்டுக்கோப்பான, அதாவது இதுதான் அதிமுக தலைமை அப்படின்ற இருக்கிற நிலைமையில மீண்டும் முதல்ல இருந்து அப்படின்ற மாதிரி ஓபிஎஸ் சசிகலா இணைப்பு அப்படிங்கிறது எதனால இந்த கோரிக்கை ஏற்படுது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அதிமுக இந்த மாதிரியான பேச்சுக்களே இருந்தது அப்படின்னா தான் அதிமுகவினுடைய வாக்குகள் சிதறி போய் ஒரு சில சதவீதம், ஒரு அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் மற்ற கட்சிகளுக்கு போனா கூட மிக அதிகப்படியான சதவீத வாக்குகள் எங்களுடைய கட்சிக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பூர்த்தி செஞ்சிருக்கோம் அப்படின்ற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. ஏன்னா சில நாட்களுக்கு முன்னாடி ஆறு முன்னாள் அமைச்சர்கள் eps அவர்களுடைய இல்லத்துக்கே போய் ஓபிஎஸ்ஐயும் சசிகலாவையும் கட்சிக்குள்ள சேர்த்துக் கொள்ளணும் அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சதாகவும், கருத்தை முன்வைப்பதை தாண்டி நிர்பந்தித்ததாகவும் தகவல்கள் சொல்றாங்க. முதல்ல இது ஒரு சீக்ரெட் மீட்டிங். ஏன்னா எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சென்னையில வந்து யாரையும் பார்க்கல, எல்லோரும் வேற வேற இடங்கள்ல இருந்து எடப்பாடி கே பழனிசாமியை பார்க்க அவருடைய இல்லத்துக்கு போயிருக்காங்க. சோ இவங்க ஆறு பேரும் பேசி வச்சுதான் அங்க போயிருக்காங்க அப்படின்ற ஒரு பார்வை முன்வைக்கலாம். ரெண்டாவது, சீக்ரெட் மீட்டிங் அப்படிங்கறதுனால அங்க பேசின தகவல்கள் இதுதான் பேசுனாங்க அப்படின்றத நம்ம எப்படி யூகிக்க முடியும்? ஆனால் இந்த விஷயம் பேசப்பட்டிருக்கா அப்படின்னா நிச்சயம் ஒப்புக்கொள்ற மாதிரி தான் இருக்கு. இந்த ஆறு பேருடைய பின்புலம் என்ன? இப்போ S P Velumani, Thangamani, Sengottaiyan, Anbazhagan, C V Shanmugam, இவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையில இருந்தவங்க. இப்ப என்னன்னா எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய தலைமை அப்படிங்கறத சி வி சண்முகம் பாஜகவிலிருந்து வெளியில வர்றது அப்படிங்கிறத சி வி சண்முகம் ஆரம்பத்திலிருந்து ஆரம்பிச்சார். இப்ப இந்த ஆறு பேத்துல சி வி சண்முகம் ஐயாவும் இருக்காரே அப்படிங்கறதான் எல்லோருடைய கேள்வியாகவும் இருக்கு. இதை தாண்டி எஸ் பி வேலுமணி அவர்கள் பேசினாரு, இதை நிர்பந்திச்சாரு.
தங்கமணி அவர்கள் நிர்பந்திச்சாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தோ அல்லது ஆச்சரியமோ இல்லை. குறிப்பா எஸ்பி வேலுமணி அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா ஒரு தகவல் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள்ட்ட நேரடியாக பேச முடியாத ஓபிஎஸ், அதற்கான வாய்ப்பு இல்லாத ஓபிஎஸ் அவர்கள் இந்த மாதிரி மறைமுகமா எனக்கு அரசியல் எதிர்காலம் அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் அமைச்சராக ஆகவில்லை என்றால், சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக ஆகவில்லை என்றால் என்னுடைய அரசியல் எதிர்காலமே என்ன அப்படின்ற ஒரு கேள்விக்குரிய நிலைமையில தான் நான் இருக்கேன். இவ்வளவு நாள் அதிமுக காரனாவே நான் இருந்துட்டேன், இனி ஒரு குண்டு மேற்கொண்டு வேற ஒரு கட்சியில போயோ என்னால் எதுவும் பண்ண முடியாது, எனக்கு வேணும், நான் வேற எதுவுமே கேட்க மாட்டேன், எனக்கு அதிமுகவில் ஒரு இடம், ஒரு எம்எல்ஏ சீட்டு, ஜெயிச்சால் மந்திரி பதவி, இதை வந்து கேட்டதாக சொல்லப்படுது. நீ என்ன பக்கத்துல இருந்து பார்த்தியான்ற கேள்வி உங்க முன்வைக்கலாம். ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து வேற மாதிரி கூட சொல்லலாம். ஆனால் இது நடந்திருந்ததுனால தான் இவங்க எல்லாருமே, அதாவது அடுத்தடுத்த தலைவர்கள்ட்ட அவங்களுக்குள்ள பேசி நிச்சயம் நம்ம செய்வோம். ரெண்டாவது பதினோரு தோல்வி அப்படின்றத இருக்கிறதுனால அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்றதுக்கும் வலியுறுத்தும் விதமா நம்ம போய் அவர்கிட்ட பேசி பார்ப்போம் அப்படின்றதுனாலதான் இந்த ஆறு பேரும் போய் பேசியிருக்காங்க. ஆனால் நீங்க ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் சேர்த்துக்கல அப்படின்னா அந்த இடத்துல உங்களை இருந்தே நாங்க எடுத்துருவோம், இல்ல அதாவது இப்ப ஆறு பேர் வந்திருக்கோம், அடுத்து பன்னெண்டு, இருபத்தி நாலு, நாற்பத்தெட்டு அப்படின்னு எண்ணிக்கை உயரும் அப்படின்னு அவங்க சொன்னாங்களா அப்படின்றது கேள்விக்குறியாக தான் பார்க்கணும். நம்ம இரண்டு கட்சிகள் அதிமுகவினுடைய வாக்குகளை பெறுவதற்கான முனைப்பை அதிதீவிரமா காட்டுறாங்க. அது ஒண்ணு பாஜக, இன்னொன்னு திமுக. பாஜக கூட இருந்து கொண்டே, அதாவது பாஜகவினுடைய மேல்மட்ட அளவுல இருக்கக்கூடியவர்கள் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களோட இணக்கமா இருக்காங்க, கட்சியா மதிக்கிறாங்க, கூட்டணி தலைவர் அப்படின்ற முறையில மதிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கிட்டாலும், ஆனா தமிழக தலைவர் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் eps அவர்களுடைய நட்பு அப்படிங்கிறது சேரவே இல்லை. ஏன்னா அந்த அளவிற்கு அவர் டீஸ் பண்ணியிருக்கார் அப்படின்றதுனால அங்க ஒரு நெருடலான நிலைமை இருக்கு அப்படிங்கறதுனால பாஜக அதிமுக கூட்டணி இனிமேல் அண்ணாமலை இருக்கும் வரை அப்படிங்கிறது கேள்விக்குறியாகத்தான் பார்க்கப்படுது. ஏன்னா சமீபத்துல அமித்ஷா அவர்கள் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள்ட்ட பேசினதாகவும் சொல்லப்படுது. அது வந்து ஒரு இப்ப இருக்கக்கூடிய ஒரு கவர்னர் மூலியமா, நம்ம கவர்னர்ல வேற ஒரு பாஜக கவர்னர் மூலியமாக இந்த சந்திப்பு நடைபெற்றது. இப்போது பாஜக இந்த தேர்தலில் அறுதி பெரும்பான்மை, நாடாளுமன்ற தேர்தலில் அறுதி பெரும்பான்மையோட வெற்றி பெறாததற்கு காரணம் நாற்பது இடங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது இடங்களாவது பாஜக அதிமுக கூட்டணி இருந்தால் அமைஞ்சிருக்குமே, நாம ஏன் போய் நிதிஷ்குமார்ட்டையும் வெங்க சந்திரபாபு நாயுடுட்டையும் நம்ம கேட்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே வருத்தப்பட்டு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களிடம் பேசியதாகவும், அதற்கு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கட்சி இங்க பலகீனமா இருக்கு, என்னுடைய கட்சியை நான் ஒருங்கிணைக்க வேண்டிய, ஒன்று சேர்க்க வேண்டிய, பலப்படுத்த வேண்டிய கடமை இருக்கு, அப்படி இருக்கும்போது நான் இந்த மாதிரியான கூட்டணினா சிறுபான்மையினர் வாக்குகளை என்னால் அறுவடை பண்ண முடியாதுன்ற ஒரு விளக்கத்தை கம்ப்ளீட்டா போல்டா அவர் அமித்ஷா கிட்ட சொன்னதாகவும் சொல்லப்படுது. இருந்தாலும் பாஜக அதிமுக கூட்டணி அப்படின்றது இருந்ததா நமக்கு அறுதி பெரும்பான்மையோட இந்த அளவுக்கு பிரச்சனையே எதுவுமே இல்லாம உட்கார்ந்துருக்கலாமே அப்படின்ற ஒரு ஒரு எண்ணம் பாஜகவினுடைய மேலிடத்துக்கு இன்னும் இருக்கு. ஆனா தமிழகத்துல அந்த நிலை மாற்றப்பட்டிருக்கு, அந்த அளவுக்கு இணக்கமான சூழ்நிலை இல்லை. இது உண்மையாக நடந்த ஒரு விஷயத்தினுடைய தகவலா பார்த்தாலுமே பாஜக மறைமுகமாக ஏதோ வாக்கு வங்கியை எடுத்துத்தான் பாஜகவினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறதும் இருக்கும். அண்ணாமலை அவர்கள் இங்கிலாந்து படிப்பதற்காக செல்லவில்லை அப்படின்ற ஒரு தகவலும் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, அவர் தலைமை கிட்ட கேட்டதாகவும் இப்போ நீங்க இங்க செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி மூணு அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறதாகவும், எந்தெந்த இடங்கள் எல்லாம் ஒரு எண்பது சதவீதத்திற்கு மேல கட்சி பாஜக தனித்து சட்டமன்ற தொகுதி அடிப்படையில வாங்குச்சோ அங்கெல்லாம் இன்னும் அதிகப்படியான வேலையை பார்த்து நீங்க ஜெய் வெற்றி வெற்றி பெறுவதற்கான முனைப்புகளை பாருங்க. ரெண்டாவது, உங்களை அடுத்து வேற யாரையாவது போட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள அவங்க செட் ஆகி அவங்க களப்பணி ஆற்றுவதற்கு அப்படிங்கிறது கொஞ்சம் சுணக்கம் ஏற்படும். அதனால நீங்க அங்கெல்லாம் போக வேண்டாம், இங்கிருந்தே வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரி டெல்லியில் உள்ள தலைமை சொன்ன மாதிரியும், சோ அண்ணாமலை அவர்கள் படிப்பதற்காக டெல்லி இங்கிலாந்து செல்கிறார் அப்படின்றதுமே வந்து இல்லை அப்படின்ற மாதிரியான தகவலும் வருது. இப்படி இருக்கும்போது அதிமுகவினுடைய வாக்கு வங்கியை யார் வாங்கலாம்ன்ற போட்டி வெளியில கட்சி இருக்கக்கூடிய கட்சிகள் பண்ணிட்டு இருக்கும்போது அதிமுக என்ன செய்கிறது? பதினோரு தோல்வி அப்படிங்கிறது ஆயிடுச்சு, இனி அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத நினைக்கும் போது இப்போ மூன்று நாட்களாக தோல்விக்கான காரணம் என்ன அப்படின்னு மண்டல வாரியாக அந்த அதாவது நாடாளுமன்ற தொகுதியினுடைய வாரியாக அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளை கூப்பிட்டு என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இங்க அரக்கோணம் தொகுதியிலிருந்து வந்தவர்கள் சிலர் ஓபிஎஸ் ஐயாவையும் சசிகலா அவர்களையும் இணைக்கணும் அப்படின்ற கோரிக்கையை முன்வைத்ததாகவும் சொல்லப்படுது. இந்த கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த விஷயத்தை பத்தி நீங்க பேசக்கூடாது, தோல்விக்கான காரணங்களை பற்றி மட்டும்தான் பேசணும் அப்படின்னு சொல்ல சொன்னதாகவும் தலைமை கழகம் அறிவுறுத்தியதாகவும் சொல்லப்படுது. அதையும் மீறி இந்த கோரிக்கை அங்க ஒழிச்சிருக்கு. சோ இதன் மூலியமாக அதிமுகவினுடைய தலைமை கழகத்துல eps கூட்டிய கூட்டத்துல எங்களை சேர்த்தணும், அதாவது ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை எழுந்ததுனால ஓபிஎஸும் சசிகலாவும் இப்போது பலம் பெறுகிறார்கள். இப்போ சசிகலா என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ வருகிற ஒரு நாள்ல ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணிருக்காங்க தென்காசி மாவட்டத்தில். அங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள் நம்ம அதிமுக தொண்டர்களை எல்லாமே ஒன்றிணைத்து ஒரு பேரணி அப்படின்ற மாதிரியான ஒரு கூட்டம் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பை அவங்க வெளியிட்டு இருக்காங்க. இது அவர்கள் தங்களை பலப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு முயற்சியை அவங்க எடுக்கிறாங்க. சோ இதற்கு பின்னாடி எல்லாம் பாஜக இருக்கிறதா? ஏன்னா பாஜக தன் கட்சியை பலப்படுத்தணும், அதே போல அதிமுகவையும் பலகீனப்படுத்தணும் அப்படின்ற முயற்சியில அது மறைமுகமாக ஈடுபடுதான்ற கேள்வியும் இந்த இடத்துல எழுது. இப்போது இருக்கக்கூடிய அதிமுகவின் தலைமை எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் மீது எல்லோருமே வைக்கப்படக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டையும் தாண்டி அதிமுகவினுடைய நலம் விரும்பிகளாக வைக்கக்கூடிய விருப்பம் என்ன அப்படின்னா, நடவடிக்கை எடுங்க. நாற்பது தொகுதிகளில் ஒரு கட்சி தோர்த்தது அப்படின்னா எப்படிப்பட்ட நடவடிக்கை அவங்க எடுப்பாங்க, அது யார் வேணா தலைவராக இருக்கட்டும், யாரெல்லாம் நிர்வாகிகள் சரியா வேலை செய்யல அப்படின்றத அந்த ஒரு நடவடிக்கை நீக்கம், கட்சியிலிருந்து வெளியேற்றம் அப்படிங்கறதெல்லாம் எடுப்பாங்க. ஆனா அவர் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்காம பல நாட்களுக்கு பிறகு இப்போ மூன்று நாளா இந்த கூட்டத்தை கூட்டியிருப்பது அப்படிங்கிறது என்ன வகையான ஒரு நடவடிக்கை, ஒரு தலைமை பண்பு அப்படிங்கிறது பார்க்கப்படுது. பேசிக்காவே எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கொஞ்சம் மென்மையானவர், கடிந்து பேசாதவர், யார் மேலையும் ஒரு வாய்ப்பு கொடுக்கிறவர். இப்ப தப்பு பண்ணிட்டீங்க மறுபடியும் பாருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குணாதிசயம் உடையவரா அப்படின்ற கேள்வி எழுது. ஆனால் அரசியல் களத்துல இந்த குணாதிசயம் எடுபடாமல் போகுது அப்படின்றதான் தெளிவான உண்மையா இருக்கு. பதினோரு தோல்விகளுக்கு பிறகு அதிரடி நடவடிக்கைகள் நீங்க எடுக்கல அப்படின்னா மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இதே நிலைமை நீடித்தால் அதிமுக காணாமல் போகுமே அப்படின்றத தாண்டி பாமக, நாம் தமிழர் கட்சி, அதிமுக மூன்றும் கூட்டணி அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை அடிபட்டது. விக்கிரவாண்டி தொகுதியில் கூட வெளிப்படையாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், நான் அதிமுகவுக்காக பல செஞ்சிருக்கேன், வெளிப்படையாக கேட்கிறேன், நீங்க எனக்கு ஆதரவு தரணும், உங்களுடைய வாக்குகள் எனக்கு வேணுன்ற ஒரு உரிமையோட அவர் முன் வச்சிருந்தாரு. அந்த காலத்துல அது பெருமையாக ஒரு சிலாகித்து பேசப்பட்டது. ஆனால் அப்படி இருந்தும் கூட களத்தினுடைய யதார்த்தம் இன்னைக்கு ரிசல்ட் சொல்லுது, நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட டெபாசிட் கூட வாங்குவதற்கு இல்லை அப்படின்ற மாதிரியா இருக்கு. சோ அதிமுகவினுடைய வாக்குகள் யாருக்கு போச்சு? ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை, கிட்டத்தட்ட மறைமுக கூட்டணி என்று பேசிக்கொண்டு வரும்போது கூட எங்க போச்சு அந்த வாக்குகள் அப்படின்றது போனா, அப்போ திமுகவோ இல்ல நடுநிலையாளர்களோ என்ன கருத்துக்கள் முன்வைக்கிறாங்க அப்படின்னா, பணம் இங்கு விளையாடி இருக்கிறது அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இருந்தாலும் அதிமுகவினுடைய தொண்டர்கள் பாமகவிற்கு வாக்களித்து விடக் கூடாது அப்படிங்கிற ஒரு மறைமுக உத்தரவை எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தேர்தல் நேரத்தில் முன்வைத்தார் அப்படின்ற தகவலும் வந்துச்சு. அப்படி இருக்கும் பட்சத்துல பாமக இரண்டாம் இடம் போகாமல் ஒருவேளை நாம் தமிழர் கட்சி இரண்டாம் இடம் வந்திருந்தால் நாம் தமிழர் கட்சி பாமக அதிமுக கூட்டணி சரியான கூட்டணி, ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதை இப்படி எடுத்துக்கலாமா? இல்ல ஒரு இடைத்தேர்தலில் ஆளும் கட்சியை தாண்டி எந்த கட்சியும் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறத மட்டும்தான் இதில் எடுத்துக்கணும். இதுக்கு போய் நீங்க வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாமக நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டணியே நீங்க கேள்விக்குறியா பார்ப்பது சரியாக இருக்காது அப்படின்ற பார்வையை முன்வைக்கிறீங்களா அப்படின்றத உங்களுடைய பார்வைக்கு விட்டுறேன். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவினுடைய தோல்விக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்பட்டது சரியான கூட்டணி அமையில, ரெண்டாவது வேட்பாளர் தேர்வு அப்படின்றது. இப்போ ஆறு நபர்கள் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வீட்டில் போய் இபி ஓபிஎஸ்ஐயும் சசிகலா அவர்களையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு வெளிப்படையாக பேசியிருக்கிறார்கள். சோ இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே, அதாவது நாடாளுமன்ற தேர்தலை வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கு முன்னதாகவே எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கும் எஸ் பி வேலுமணி மற்றும் இந்த ஆறு நபர்கள் ஐந்து நபர்களுக்கான கேப் அப்படிங்கிறது உருவாகிடுச்சோ அப்படிங்கிற சந்தேகத்தை நான் இந்த இடத்துல எழுப்புறேன். ஏன் அப்படின்னா எந்த விஷயமாக இருந்தாலும் எஸ் பி வேலுமணியும் தங்கமணியும் கன்சல்ட் பண்ணக்கூடிய நபர், குறிப்பா சி வி சண்முகம் ஐயா அவர்களை கன்சல்ட் பண்ணக்கூடிய eps, அந்த வாக்குப்பதிவு நடைபெற்று முடிஞ்சதோ அன்னைக்கு சாயந்தரமே ஆறு மணிக்கு அந்த ஒரு ஆடியோ ஒன்று லீக் ஆச்சு. அது அவர் பேசல அப்படின்ற மாதிரியான அவர் மறுத்துட்டாரு. அதை நம்ம புறந்தள்ளியும் விட்டலாம். ஆனால் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒருவேளை இதற்கு முன்னதாகவே எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கும் இந்த ஆறு நபர்களுக்குமான கேப் அப்படிங்கிறது அதிகமாயிடுச்சு. நான் தான் தலைமை, நான் எடுக்கும் முடிவுதான் இனி அதிமுகவினுடைய முடிவு அப்படிங்கிற நிலைமைக்கு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வந்து விட்டாரா அப்படின்ற கேள்விதான் வைக்கப்படுது. அதன் மூலியமாகத்தான் வேட்பாளர் தேர்வை அவர் தானாகவே தேர்ந்தெடுத்துக்கிறார் அப்படின்ற மாதிரி இருக்கு. அதை மெய்ப்பிக்கும் மிகவா தொகுதிகளில் வேலைகள் அப்படிங்கிறது குறைவா இருந்தது. குறிப்பா எஸ் பி வேலுமணி அவர்கள் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவர் ஒரு அறிக்கை விட்டார், பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து தேர்தலை சந்தித்திருந்தால் பதினைந்து இடங்கள் வரைக்கும் வெற்றி பெற்றலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். யாருமே பேட்டி கொடுக்கல. அப்பதான் ரிசல்ட் வந்திருக்கு. அப்ப உடனே நீங்க சொல்றீங்க தலைமை வந்து பாஜகவோட கூட்டணியிலிருந்து வெளியில வந்துருச்சு, நீங்க மட்டும் சொல்றீங்க அப்படின்னா இது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்ற ஒரு கேள்வியை நான் முன்னாடியே வச்சிருந்தேன். எல்லாமே பொருத்தி பார்க்கும்போது எஸ் பி வேலுமணி அவர்கள் அதிமுகவுக்கு இப்ப இருக்கக்கூடிய தலைமைக்கு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய இடைஞ்சலாக இருக்காரா? நிச்சயமா அவர் தான் ரைட் ஹேண்டா இருந்தாரு. அவர் கொடுத்த பலத்தின் மூலமாகத்தான் எடப்பாடி கே பழனிசாமி இந்த தலைமை பொறுப்பை ஏற்றார் அப்படிங்கிறத தாண்டி இப்போ இருக்கக்கூடிய நிலைமை அவரே எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு எதிராக நிற்கிறாரா அப்படின்ற ஒரு பார்வையும் அரசியல் நோக்கர்களாலும் முன்வைக்கப்படுது. ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எப்போதுமே பாஜகவினுடைய ஆதரவாளர்கள் தான் பார்க்கப்படுகிறார். ஒருவேளை நாளைக்கு அவர் அதிமுகவிலே இணைப்பு நடந்து அவருக்கான பொறுப்பு வழங்கப்படுது அப்படின்னு வச்சுக்கோமே, அப்போது மீண்டும் மறைமுகமாக பாஜகவினுடைய டெல்லி தலைமை அவர் மூலமாக அதிமுகவில் குழப்பங்களை விளைவிக்காது அப்படின்றத உறுதிமொழியை யாராவது கொடுக்க முடியுமா? Point number one. Point number two, Sasikala அவர்கள் அதிமுகவில் வரும்போது அவர்களுக்கான பொறுப்பு என்ன? மீண்டும் அவர் இப்போது பொறுக்கக்கூடிய பொறுப்பை வாங்கிக்கிட்டு அதற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக கட்சியை அவர்கள் எடுத்துக்கொள்வதற்கான பயத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் அப்படிங்கிறதுல அவர் உண்மையிலே இருக்கிறார் அப்படின்னா இல்லையான்ற நமக்கு தெரியாது. ஆனா அப்படி பயப்படுறதுல என்ன தவறு இருக்கு? அப்படி நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? இதை தாண்டி அதிமுகவினுடைய நலன் சார்ந்த விஷயங்களை வெளியே போன பிறகு ஓ பன்னீர்செல்வம் ஐயா அவர்களோ சசிகலா அவங்களோ என்ன எடுத்தாங்க அப்படின்ற பார்வை முன்வைக்கப்படுது. அவங்கவுங்க அவங்களுடைய இருப்பை காட்டிக் கொள்வதற்காகவும் தங்களுடைய பலத்தை நிரூபிக்கிறதாகவும் தான் பார்த்தாங்களே ஒழிய அதிமுகவுக்கு எதிராகத்தானே அவங்க நடந்துக்கிட்டாங்க அப்படின்ற பார்வையும் முன்வைக்கப்படுது. இதை எல்லாமே தாண்டி ஓபிஎஸ் எனக்கு எதுவுமே வேண்டாம், பதவி வேண்டாம், எனக்கு பொறுப்பு வேண்டாம், கட்சியில எதுவுமே வேண்டாம், நீங்க என்ன தரீங்களோ அது ஓகே, நான் அதிமுக தொண்டனாக அடிமட்ட தொண்டனாக நான் இருக்கிறேன் சொல்லி அவர்னால அவர் சொல்வாரா? அதிமுக வேணும்னு கேட்கிற அவரு இந்த மாதிரி வருவதற்கான சம்மதத்தை அவர் இசைப்பாரா? நான் வருவேன், ஆனா எனக்கு மிக உயரிய பொறுப்பை கொடுக்குன்னு கேட்கிறாரு, இதுல இருந்து அவருடைய நோக்கம் என்ன அப்படின்ற பார்வை முன்வைக்கப்படுது. பொதுவாகவே திமுகவும் சரி பாஜகவும் சரி அதிமுகவினுடைய வாக்குகளை வாங்கி தான் வளர்றாங்க அப்படின்றது பட்டவர்த்தனமா தெரியுது. ஆனால் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் இப்ப அவர் ஏன் யோசிக்கிறாருன்னா, இப்பவே கட்சியினுடைய நமக்கு சரியான ஆதரவு இல்லை, நம்ம நடவடிக்கை எடுக்கும்போது அவங்க வெளியில போய் மறுபடியும் அவங்களும் பேசிட்டு இருப்பாங்களே அப்படின்ற ஒரு ஒரு பயத்தில் அவர் இருக்கார் அப்படின்றது இருக்கு. ஆனால் அது எடுக்கப்பட வேண்டிய சூழ்நிலை நிர்பந்தம் அவருக்கு இருக்கு அப்படிங்கிறத தாண்டி எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அதிமுகவினுடைய சரியான தலைமையா அப்படின்ற கேள்விக்குறியோடைய நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி எப்படி அமைத்தாலும் அதிமுகவினுடைய எதிர்ப்பாக பேசக்கூடிய அதிமுகவில் இருந்தே வெளியே சென்றவர்களால் நிச்சயம் இந்த மாதிரியான விமர்சனங்கள் வைக்கப்படும். ஆளும் அரசு தரப்பிற்கு எதிரான கருத்துக்கள், நிகழ்வுகள், சட்டம் ஒழுங்கு போன்ற பல விஷயங்கள் இருந்தாலும் இந்த விஷயங்களை முன்னிறுத்தி ஒரு இடைத்தேர்தலில் கூட ஒரு கணிசமான அளவு வாக்கு பிரிதல் அப்படிங்கிறது நடக்காம ஒட்டுமொத்தமா திமுகவுக்கு வாக்குகள் விழுந்து மிகப்பெரிய வெற்றியை திமுக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பெற்றிருக்கு அப்படிங்கிறது அதிமுக பலவீனமாகவும் எதிர்கட்சிகள் சரியாக செயல்படவில்லை அப்படிங்கிறது தான் பிரதான கருத்தா இருக்குதே தவிர ஆளும் கட்சி மிகச் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறது, ஆளும் கட்சியினுடைய செயல்பாட்டுக்கு கிடைத்த பரிசு அப்படின்ற பதிலை யார் முன்வைக்கிறார்களோ அவர்கள் மீண்டும் ஒரு முறை அந்த பதிலை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தா இருக்கு. இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி நேயர்களே.